கோதை தமிழுக்கு நிகருண்டா? நாச்சியார் அவருடைய கோதை தமிழை இன்று பார்ப்போம். பிரபன்ன காயத்ரி அப்படின்னு சொல்ற ராமானுஜ நூத்தந்தாதியில திருவரங்கத் தமுதனார் வந்து சேமனில் வீடும் பொருளும் தர்மமும் சீரிய நற்காமமும் அப்படின்னு நான்கு புருஷார்த்தங்களை சொல்றார். சேமனல் வீடும் தர்மம், அர்த்தம், மோட்சம் சொன்னவர் காமத்தை ஏன் சொன்னார் அப்படின்னா நற்காமம்னு வேற சொல்றார். நற்காமம் அப்படின்னா கண்ணனுக்கே ஆமது காமம், கிருஷ்ண பக்தி, கிருஷ்ண பிரேமை. இந்த கிருஷ்ண பிரேமையில, இந்த கிருஷ்ண பக்தியில வந்து ஸ்ருங்காரத்தை வந்து வெளியிட்டவள் ஸ்ரீ ஆண்டாள். இவளுக்கும் கண்ணனுக்கும் உள்ள பரிமாற்றத்தை நாச்சியார் திருமொழியில நிர்ஹேதுக கிருபை அப்படிங்கிற ஆண்டாள். நிர்ஹேதுக கிருபைனா நாங்க வேண்டாம் வேண்டாம் அப்படின்னாலும் அவனே வலிய வந்து கிருபையை அளிப்பது நிர்ஹேதுக கிருபை. கலியனும் சொல்றார், நீ ஒரு உழவன் அப்படின்னு. பக்தி, அந்த பக்தின்றதை வந்து நீ விதைத்தாய் அப்படின்னு. சுரும்பார் கர்மமன் குழல் அப்படின்ற பாசுரத்துல பகவான் வந்து பக்தியை விளைவித்ததாக கலியன் சொல்றார். அவர் அணிகலன்கள் கூட இதுக்கு விதிவிலக்கு இல்லை. கைவளையும் மேகலையும் காணேன் அப்படின்ற பரகால நாயகி ஆற்றிலிருந்து அப்படின்னு பெரியாழ்வார் வந்து வஸ்திரம் வளையல்களை பத்தி பிரஸ்தாபிக்கிறார். பகவானானோன் அனுகிரகிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டா இதை அபகரிக்கிறான், இதை எல்லாத்தையும் நம்ம கிட்ட இருந்து. ஆயர் சிறுமிகள்லாம் வந்து கண்ணங்கிட்ட கோபம் அவளுக்கு, அவன் வேண்டாம், அவன் இல்லாம நம்ம விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். இவனை விட்டுட்டு விளையாடுறான். ஆனால் அவன் வந்து திடீர்னு வந்து முகத்தை காமிச்சு இவளோட விளையாட வரேன், நானும் வரேன் அப்படிங்கிறான். வந்தவன் பக்தியை விளைவிக்கிறான். ஆண்டாள் எடுத்துட்டா ஆண்டாள் பகவானை அடைய விரும்புகிறாள். அவன் முகம் காட்டல. அப்போ இவ மன்மதன் காலில் விழறா, பகவான் முகம் காட்ட வேண்டும் அப்படின்னு. அப்படின்னு சரின்னு பகவான் முகம் காட்டும் போது இவ கோபத்தை காமிக்கிறான். நம்மாழ்வார் வைகல் பூங்கழிவாய் அப்படிங்கிறார் திருவாய்மொழியில. குருகு அப்படிங்கிற புள்ளினங்கள் எல்லாம் வந்து தூது விடுறார் அவர். பகவான் வரல. ஆழ்வார் வந்து இந்த பிரிவாற்றாமையால் வந்து வருந்துகிறார், கோபம் கூட பகவான் கிட்ட. பராங்குச நாயகி தோட்டத்துல தனியா இருக்கா, ஆழ்வார் தான். பகவான் வரானோ, நீ வலிய வந்து என் மனம் பறிக்கிறாய், நீ சுவாமியா இருந்தாலும் இது பிழைதான் அப்படின்றார் ஆண்ட ஆழ்வார். பகவானோடு கலக்க இஷ்டமில்லை அப்படிங்கிறார் அவர். கோபியர்கள்லாம் சிற்றஞ்சிறுகாலையில வந்து பிரார்த்தித்தது கிடைக்கல அவளுக்கு. அவர்களுக்கு கோபம், சரி வேண்டாம் அப்படின்னு சிற்றில எழுத்து அவ விளையாட போகும்போது அங்க வரான் கிருஷ்ணன்.
அவ கேக்குறா, நீ வேத நன் நன்கு அறிந்தவர்கள் கூட விளையாடு, அது பரவாயில்ல, அது பெரிய சுவை, அது உன் எண்ணமே அறியாத எங்கள் விளையாட்டினை வந்து எதுக்கு அழிக்கிற நீ அப்படின்னு கேட்கிறா. கடல் நிறம் காண்பதற்கே அன்றி அனுபவத்திற்கு உதவாது அப்படின்னு சொல்றா. அந்த அளவுக்கு சொல்றா. கடல் நிறம் பார்க்கறதுக்கு அழகா இருக்குமே தவிர ஒன்னுத்துக்கும் உதவாது, நீயும் கடல் நிற வண்ணம் தானே அப்படின்னு கோபத்தை சொல்றாவா. கண்ணன் வராத இடம் தேடி எல்லா ஒரு அஞ்சு லட்சம் பெண்கள் வந்து இவன் வர இவன் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாளாம், அவாலாம் மாத்திரம் சேர்ந்துட்டு விளையாடுறான். திடீர்னு அங்க கண்ணன் வரான். கசப்பு வார்த்தையெல்லாம் சொல்றான் அவன், சிந்தையெல்லாம் அழிக்கிறான் அவளுடைய சிந்தைய. அப்போ சொல்றான், இந்த மாவலி கிட்ட மூணு அடி மண்ணு வேணும்னு சொல்லிட்டு நீ அவனை அதனை பாதாளத்துக்கு தள்ளினியோ இல்லையோ, நீ செய்தன்றி கொன்றவன் அப்படின்னு அவ்வளவு கோபமா சொல்றா அப்படின்னு பாசுரங்கள்ல சொல்றாவோ. பகவானுக்கு ரொம்ப இதை கேட்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாம். என்ன மகிழ்ச்சினா, அம் என்னுடைய சம்சேஷத்தை வந்து சம்லேஷத்தை வந்து நீங்க எப்படி தெரிஞ்சுனீங்க, என்னுடைய விஷயங்கள்லாம் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கே, உனக்கும் எங்களுக்கும் ஏற்படும் இந்த விஷயங்கள் வந்து இந்த பரமாத்மாக்கும் ஜீவாத்மாக்கும் இருக்கிறது அப்படின்னு மற்றவாளுக்கெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்னு கோபிகைகள்லாம் கேட்கிறா. இப்படி இந்த சேத்தனன் அப்படின்ற நம்ம எல்லாம் வேண்டாம் அப்படின்னாலும் அவனே வந்து கிருப பண்றானா. இதுதான் நிர்ஹேதுக கிருபை அப்படின்னு பேரு. நன்மக்களை பெறுவது அறம்பொருள் இன்பம் அப்படின்றது ஒரு வீடு அப்படின்னு ஆண்டாள் சொல்றா. நன்மக்களை பெறுவதுதான் அறம்பொருள் இன்பம் வீடு அப்படிங்கிறாவோ. அல் நம்ம தன்னுடைய பாசுரங்களை வந்து யார் அனுசிங் அனுசந்தானம் பண்றாளோ குறைவின்றி வைகுந்தம் சேருவர் அப்படின்னு சொல்ற ஆண்டாள் பல ஸ்ருதியில சொல்றாவோ. ஆண்டாளின் சொற்கள்ல தான் இந்த அழகெல்லாம் பார்க்கலாம். இந்த சிருங்காரம், கோபம், திருப்பி பகவானே வந்து வலிய வந்து நிர்ஹேதுக கிருபை பண்றத நாச்சியார் திருமொழியிலையும் திருப்பாவையிலையும் நிறைய இடத்துல பார்க்கலாம். இதுதான் கோதை தமிழ்.